ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. இரண்டு. அசுர காண்டம். அதில் ஆறு. மூவசுரர்களும் சிவபெருமானைப் பார்த்தல். திருமால் துணுக்குற்றவராக தம்மிடமிருந்த கௌமோதகி, நந்தகம், பாஞ்சன்யம், சாரங்கம், சுதர்சனம் ஆகிய ஐந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பிரயோகித்தும் அவையெல்லாம் தாரகாசுரனிடத்தில் பயனற்று போய்விட்டனவே என்று கருதி அந்த அசுரனிடத்தில் தாமே விரைந்து சென்று, அசுரத் தலைவனே, உன்னுடைய வீர தீரத்தையும் வில் வித்தைகளில் உனக்குள்ள சிறப்பையும் கண்டு நான் பெரிதும் வியப்பை அடைகிறேன். முக்கண் பெருமானே, ருத்ரமூர்த்திக்குச் சமமான பலத்தை நீ பெற்றிருக்கிறாய். உன்னைப் போன்ற ஒரு சிறந்த வீரனை பிள்ளையாக பெற்றிருக்கும் உன் அன்னையின் பாக்கியம்தான் எத்தகையது! சுருக்கமாகச் சொல்லப்போனால் நான் ஏதாவது உன்னிடம் தவறுதலாக நடந்திருப்பேனேயானால் அதற்காக என்னை மன்னித்து விடு என்று கேட்டுக்கொண்டார். தாரகாசுரனும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பெருக்கோடு மகாவிஷ்ணுவை நோக்கி புன்முறுவல் பூத்து அவருடைய உள்ளத்தை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தான். அதன் பிறகு அவன் தன்னுடைய சகோதரனான சூரபத்மனின் அருகில் சென்று பயபக்தியோடு வணங்கி நின்றான். சூரபத்மனோ தன் தம்பியின் அதி அற்புதமான போர்த் திறமையை வெகுவாகப் பாராட்டி மகிழ்ந்து அவனை அன்புப் பெருக்கோடு கட்டித் தழுவி உச்சி முகர்ந்தான். அதன் பிறகு அந்த அசுர இனத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து சக்கரவாளம் என்ற மலையை நோக்கி புறப்பட்டுச் சென்றார்கள். அந்த மலையை அவர்கள் அடைந்ததும் அங்குள்ள வினோதமான காட்சிகளையெல்லாம் கண்டுகளித்துவிட்டு அங்கிருந்து சொர்க்கலோகத்தை நோக்கிச் சென்றார்கள். அசுரர்களின் வரவை அறிந்து கொண்ட தேவேந்திரனோ கதி கலக்கமடைந்தவனாக தம் மனைவி இந்திராணியுடன் குயில் வடிவத்தை எடுத்துக் கொண்டு வானவீதியில் பறந்து சென்று விட்டான். அசுரர்களோ அந்தப் பட்டினத்துள் புகுந்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற தேவர்களையெல்லாம் பிடித்துக் கட்டி வைத்தார்கள். அந்த உலகத்திலுள்ள செல்வங்கள் அனைத்தையும் கொள்ளையிட்டுக் கொண்டு மகர் லோகத்தை நோக்கி அவர்கள் அனைவரும் புறப்பட்டுச் சென்றார்கள். மகர்லோகத்திலுள்ள தவசீலர்கள் அனைவரும் சூரபத்மனை பணிந்து வணங்கினார்கள். அவர்களுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு ஜனோலோகம், தபோலோகம் ஆகிய உலகங்களுக்கும் சூரபத்மன் சென்று பார்வையிட்டான். அதன் பிறகு அவன் தன் சைனியங்கள் புடைசூழ சத்தியலோகத்தை நோக்கி விரைந்து சென்றான். அவனுடைய வருகையைக் கேள்விப்பட்டதும் நான்முகப் பிரம்மா தன் ஒன்பது பிரஜாதிபதிகளோடு விரைந்து வந்து சூரபத்மனின் முன்னிலையில் வந்து நின்றார். அசுரத் தலைவனே, உன்னுடைய பாட்டனாரான நான் நீண்ட காலமாக இங்கேயே தங்கியிருந்து வசித்து வருகிறேன். என்னிடமிருக்கும் திரவியங்கள் அனைத்தும் உனக்கு சொந்தமானதாகும். இதோ இந்த பிரம்மாஸ்திரமும் அழகான ரதமும் உன் சகோதரர்களுக்கு என்னுடைய வெகுமதியாக இருக்கட்டும் என்று கூறிவிட்டு பிரம்மாஸ்திரத்தையும் அதியழகான ரதத்தையும் அசுரனுடைய முன்னிலையில் சமர்ப்பித்தார். சூரபத்மனும் படைப்புக் கடவுளின் அன்புப் பெருக்கைக் கண்டு மனம் மகிழ்ந்தவனாக அவரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மகாவிஷ்ணுவின் உலகமான வைகுண்டத்தை நோக்கிச் சென்றான். அவனுடைய படையெடுப்பைக் கேள்விப்பட்ட மகாபிரபுவாகிய மகாவிஷ்ணுவானவர் அவனுடைய அருகில் விரைந்தோடி வந்து, அசுரராஜனே, உன்னுடைய கருணையினால்தான் நான் என்னுடைய இந்த வைகுண்ட லோகத்தில் தங்கியிருந்து வசித்து வருகிறேன். உனது படை வீரர்களுடன் என்னுடைய உலகத்தினுள் நுழைந்து அங்குள்ள அற்புதங்களையெல்லாம் நீ கண்குளிரக் கண்டு மகிழ வேண்டும் என்று கூறினார். அதன்படியே சூரபத்மன் முதலானோருக்கு தம்முடைய உலகத்தைச் சுற்றிக் காண்பித்து விட்டு அசுர தலைவனுக்கு ஏராளமான பொருட்களையும் வெகுமதியாக கொடுத்தனுப்பினார். அடுத்ததாக சூரபத்மனும் அவனைச் சேர்ந்தவர்களும் சிவலோகத்தை நோக்கிப் புறப்பட்டுச் சென்றார்கள். ஆயிரக்கணக்கான ருத்ரர்களினாலும் கணத் தலைவர்களினாலும் மகாத்மாக்களான முனிவர்களினாலும் வணங்கி வழிபடத்தக்கதும் மதில்கள், கோபுரங்கள், அட்டாள மண்டபங்கள், கொடுங்கைகள், ஆயிரங்கால் மண்டபங்கள் ஆகியவைகளினால் அலங்கரிக்கப்பட்டதும், பற்பலவிதமான இரத்தின ஆபரணங்களினால் அலங்காரம் செய்து கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான ருத்திர கன்னிகைகளைக் கொண்டதும், வீணை, புல்லாங்குழல், பேரி, காகசம், டிண்டிமம், நாட்டியம், வாத்தியம் ஆகியவைகளில் சிறப்பு பெற்றிருப்பவர்களும் தேர்ச்சி பெற்ற பாடகர்களான கின்னரர்களாலும் வேத முழக்கங்களினாலும் சதா காலமும் நிரம்பி இருப்பதுமாகிய சிவலோகத்திற்கு வெகு தொலைவில் இருந்தபடியே சூரபத்மன் தன் தம்பியோடு பக்தி சிரத்தையோடு கைகூப்பி வணங்கி நின்றான். பிறகு அவன் தன்னுடைய படை வீரர்களை அந்த இடத்திலேயே நிறுத்தி வைத்துவிட்டு தன் தம்பிகளான சிங்கமுகன், தாரகன் ஆகியவர்களோடு சிவாலயத்தை நோக்கி மெதுவாக நடந்து சென்றான். மிகுந்த சிறப்பு வாய்ந்ததும் வினோதமான பலவித இரத்தினங்களால் நிர்மாணிக்கப்பட்டதும் சுற்றுப்புறமெங்கிலும் ஒளி வீசும் பொன்னால் இழைக்கப்பட்டதும் அதி அற்புதமான அழகு வாய்ந்ததும் பொன்மயமான அரசு இலை ஆகியவைகளினால் கட்டப்பட்ட தோரணங்களைக் கொண்டதும் திசைகள் நெடுகிலும் வரிசையாக வைக்கப்பட்ட அழகிய ரிஷபங்களால் நிறைந்த மதில்களைக் கொண்டதும் பவழங்களினாலும் இந்திர நீலக் கற்களினாலும் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான படிக்கட்டுகளைக் கொண்டதும் பலவிதமான தங்க மண்டபங்கள் நிறைந்ததுமாகிய சிவபெருமானின் ஆலயத்திற்கு நேராக நின்று அவ்வசுர சகோதரர்கள் பக்தி பெருக்கோடு நமஸ்கரித்து வணங்கினார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.